ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2023 சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ 2025 இப்போ வருது. 2023 நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்குமே மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில் இருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெயர்ச்சி ஆகிறாரு. 9:44க்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. 2025 மார்ச் 29வது தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு 8ல் சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியாக வராருங்க. அதே போல் ரிஷப ராசிக்கு லாபச்சனியாக வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியாக வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியாக வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியாக வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்பராசிக்கு பாதச்சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக வரக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் 9:44 அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்களா. இப்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, எந்த இடத்துல அவர் வராருன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்குள்ளே வரார். விரயச்சனியாக வராருங்க. மேஷ ராசிக்கே விரயச்சனியா சனி பகவான் மார்ச் 29 இருந்து வரார். இப்பொழுது உங்களுக்கு விரயச்சனி நடக்கும் பொழுது ஏழரை சனியில முதல் பாகம் உங்களுக்கு வருது. 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போ வந்து 12ஆம் இடமான உங்களுக்கு வரும்பொழுது கொஞ்சம் துன்பங்களையும் 7.5 வருஷம் கொஞ்சம் அவஸ்தையும் கொடுக்கக்கூடிய கூர்மை தான் இருக்குதுங்க. ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து தாங்க ஆகணும் இந்த 7.5 வருஷமும். ஏன்னா ஏற்கனவே உங்கள் வீட்டில் யாருக்காவது 7.5 வந்து அவஸ்தைப்பட்டிருக்கலாம், இல்லை பக்கம் அக்கா இருக்கிறவங்க கிட்ட 7.5 பகவானால் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க சனி பகவானால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் உறவினர்கள் கிட்ட கூட பார்த்துருக்கலாம். அப்பொழுது அவர்கள் எந்தெந்த தவறையெல்லாம் செய்தார்களோ அதை எதையும் நீங்கள் செய்யாமல் இருந்தாலே தப்பிச்சுக்கலாங்க. ஏழரை சனி வருது பயந்துட்டேன் அப்படிலாம் கிடையாதுங்க. பயப்படவே பயப்படாதீங்க. இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எப்படியா இருந்தாலும் அந்த நாட்களை நாம் கடந்து தான் செல்ல வேணும். என்ன அவங்க செய்த அந்த சின்ன சின்ன தப்புகளை நாம் செய்யாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. நிதானத்தோடு செயல்பட்டாலே போதும், அனைத்தும் சரியாயிடுங்க. மார்ச் 29ஆம் தேதி முதலே உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் வர்றதுனால கவனம் தேவை. பொருளாதாரத்தில் தாங்க அவர் முதல்ல கை வைப்பார். அவர் பார்வையை அதில் தான் வைப்பார். அதனால் அப்பொழுது நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் வென்றுடலாம். நீங்கள் அந்த டைம் நம்ம மூளையை வந்து அவர் ஆக்குபை பண்ணி அதை வந்து அவர் செஞ்சிட போகிறாரு. அவருக்கு முன்னாடி நாம் யோசித்து வச்சுக்கணும். ஏழரை சனி வருது, நாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அது பொருளாதாரம் தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும். எப்பயுமே ஏழரை சனி வரும்பொழுது விரயச்சனி தான் முதல்ல வரும். நம்ம கிட்ட இருக்கிற பொருளாதாரம் முடிஞ்ச வரைக்கும் அவரை எப்படியெல்லாம் நம்ம கிட்ட இருந்து எடுக்கணுன்றதை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால் நீங்கள் அப்போ உஷாராக இருந்துக்கோங்க.
அதே போல் குடுக்கல் வாங்கல் வழக்கம்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க, தேவையே இல்லைங்க. அப்படி உங்களுக்கு பொருளாதாரம் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் ஃபைனான்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா ஏற்கனவே கொடுத்ததை முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. இனிமேல் கொடுக்கறதெல்லாம் நிறுத்திக்கோங்க. இந்த மார்ச் 29 இருந்து கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்போ எப்படிலேருந்து நம்ம வெளியே வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு இருங்க. அதே போல் முதல்ல கவனமாக இருக்க பழகிக்கோங்க. அதே போல் தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்கள் போய் ஈடுபட வேணாம். உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா, அதை விட்டு வெளியே வந்துருங்க. நீங்கள் போயிட்டு ஏதோ அதை பண்ண போகிறதா நினச்சிக்கிட்டு உங்களுக்கே பிரச்சனை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம தான் எதுலேயுமே தலையிடக்கூடாதுங்க. அது நமக்கு வர பிரச்சனையாக இருந்தாலே ஒதுங்கி போகணும். மற்றவங்க பிரச்சனையில் நாம் ஏன் தலையிடுவானே, அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க உங்கள் பேரை சொல்லிட்டு, நீங்கள் தான் மாட்டிக்கிற மாதிரியாக இருக்கும். உங்கள் கால சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனால எந்த வித பிரச்சனையிலையும் போகாதீங்க. எந்த இடத்துலையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் பொறுத்து ஏற்றுக்கோங்க. உங்கள் பேரில் தப்பே வந்து சொல்லக்கூடியதாக இருந்தால் கூட சரி, இப்போ நமக்கு டைம் சரியில்லை, நம்ம அப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருங்க. ஒரு நாள் அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிற காலம் வரும், சொல்லிடலாம். ஆனால் இப்போ போய் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு ஏற்கனவே உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பிரச்சனை என்னென்ன வரும்னு தெரியாத அளவுக்கு தான் ஏழ்றன்றது சாதாரண விஷயம் இல்லை தான். இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கும் பொழுது சீக்கிரமாக அதை கையால் உங்கள் கைக்குள்ளே எல்லா பிரச்சனையும் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கையை நழுவி விடக்கூடாது. அதனால் பிரச்சனைகளுக்கு தேவையில்லாமல் போகாதீங்க. வம்பு வழக்குக்கு போகாதீங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸ்லேருந்து ஏதாவது பிரச்சனை வருதுன்னா கூட அதை தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை நான் இப்பயே போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன், உங்கள் பேரில் நான் அதை பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன்ட்டு பொருளை மட்டும் விரயம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா பொருளாதாரத்தை நீங்கள் கையில் கெட்டிமாக வச்சுக்கிட்டாதான் இந்த 7.5 வருஷத்தை கடக்கணும். வருமானம் அந்த அளவுக்கு வருமானம் தெரியல, நீங்கள் ஏற்கனவே போட்ட முதலீடு கிடைக்குமான்னு தெரியல, அதே போல் யாருக்கு எந்த நேரத்தில் செலவு வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ நீங்கள் பணத்தை மட்டும் கெட்டிமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அதே போல் தேவையில்லாமல் இடத்துல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்காதீங்க. சில ஜாதகக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு 7.5 வருது, நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பொருள் விரையம் ஆகக்கூடாதுன்னா போயிட்டு எங்கே இடத்த வாங்கி போடுங்க, நிலத்தை வாங்கி போடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுவும் உங்களுக்கு சிக்கல் தாங்க ஏற்படும். அதெல்லாம் பண்ணாதீங்க. பேங்க் பேலன்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. பேங்க்லேயே போட்டு கூட வைங்க, டெபாசிட் பண்ணி வைங்க, ஒன்றும் ஆகாது. உங்கள் கையிலே இருக்கும் பொழுது எதுவுமே ஆகாதுங்க. அப்படியே போனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும், மொத்தமாக எதுவும் போகாது. நீங்கள் ஏதாவது செய்கிறேன்னு போகும்பொழுது தான் உங்ககிட்ட இருந்து அதிகப்படியான பணங்கள் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும். அப்படி தான் சிலர் வந்து சொல்லிவிட்டுறாங்க. தேவையில்லாமல் பயமுறுத்தி விட்டு நம்மளுக்கும் தலைவலியை கொடுத்துட்றாங்க. அவங்களும் இன்னும் ஜாலியாக இருக்காங்க. அவங்களுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸை கொடுத்துட்றோம், அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க. நமக்கு தான் காலம் ஃபுல்லாக அது பெரிய தலைவலியாக போயிடுது.
அதே போல் உங்களுக்கு தேவையாக இருந்தாலுமே பணம் வாங்குறதா இருந்தீங்கன்னா பார்த்து வாங்குங்க, நிதானமாக செலவு பண்ணுங்க. வேறு வழி இல்லை, நான் வாங்கி தான் ஆகணும்னா வாங்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சம் யோசித்து அந்த நாள் கிழமை பார்த்து வாங்குங்க. குளிகையில் வாங்கவே வாங்காதீங்க. சந்திராஷ்டமம் இருக்குதா, அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதான்னு பாருங்கள், அந்த தினத்துலேயும் வாங்காதீங்க. செவ்வாய்க்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் கடன் வாங்கவே வாங்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு அதிகப்படியாக கடனை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கும், திருப்பி கட்ட முடியாத காலங்களாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நாள் பாருங்கள். எந்த நாளில் வாங்கணும், உங்கள் தேவைக்கு இன்றைக்கி வந்தால் கூட போதும் அப்படின்னு தான் தோணும். அப்படிலாம் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. இன்றைய செலவு இன்றைக்கி பண்ண முடியலைனாலும் வேறு வழி இல்லைன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் நிதானமாக இருந்து நல்ல நாள் பார்த்து வாங்கி சீக்கிரமாக அடைக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் பணத்தை வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அதுவும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து கடன் வாங்குங்க. கடன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா இந்த 7.5 வருஷம்ன்றது 7.5யோட கிடையாது, 7.5 9 10 வருஷங்கள் இதுக்குள்ளேயே நீங்கள் பயணம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நிதானத்தோடு இருங்க, யோசிங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு நம்பகத்தன்மையாக யார் இருக்காங்களோ பெரியவங்க கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி இருக்குது, நான் கடன் வாங்கினா திருப்பி அடைச்சிட முடியுமா, நான் செஞ்சு ஆகலாமா அப்படின்னு கேட்டுட்டு செய்யுங்க. அவங்களே அதுக்கு ஒரு வழி சொன்னாங்கன்னா அதை நீங்கள் வந்து கடைபிடிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அதே போல் வேற யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறத செய்யவே செய்யாதீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு உங்கள் தலையில தான் வந்து விழும். அப்பொழுது உங்களால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுங்க. ஏன்னா உங்கள் குடும்ப பாரத்தையும் நீங்கள் சுமந்துக்கிட்டு மற்றவன் எவனோ செய்து வைத்த தவறை வந்து நீங்கள் வந்து அதை சுமக்கணுன்றது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே மாதிரி ஈஸியாக உங்கள் பேரில் பழியை போட்டு போயிடுவாங்க. இவன் தேவையில்லாமல் இதுங்க போயிட்டு இது மாதிரி பண்ணி வச்சுட்டாங்கப்பா, நாங்கள் சொன்னோம், அவங்க சொல்லி கூட இருக்க மாட்டாங்க, ஆனால் வெளியே போய் அப்படி சொல்லி உங்கள் பேரை இன்னும் இன்னும் கெடுத்து விட்டுருவாங்க. அதனால் நிதானமாக இருங்க. நல்லது நினைக்கிறதுக்கான காலம் கிடையாது இது. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான காலம் இது. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான காலம் இது. மற்றவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான காலம் இதுதான். ஏழரை சனின்றது அதுக்கு தான் அது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய தடைகள் ஏற்படும், நிறைய அவமானங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வந்து சரியான முறையான உத்தியோக அமைப்பு ஏற்படாது. நீங்கள் நல்ல கம்பெனிலேயோ இல்லை நல்ல அரசு உத்தியோகத்திலே இருந்தாலும் கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் கொடுப்பாங்க, நிறைய தொல்லை பண்ணுவாங்க. கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே போல் கல்வியிலையும் ஒரு சில டைம் உங்களால் நீங்கள் நினச்ச இடத்த அடையணுன்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தடை கண்டிப்பாக ஏற்படும், பொருளாதார தடையும் அதுக்கு மேலே ஏற்படும். இதனால் உங்களுக்கு மன ரீதியாக நிறைய வந்து மன உளைச்சல் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்து அறிவை பயன்படுத்தி நல்லா யோசிங்க, நல்லா செயல்படுங்க, இறைவனை நம்புங்க, வேற எதுக்கும் பயப்படாதீங்க.
கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதை. நீங்கள் வந்து அலட்சியப்படுத்துறது உங்களுக்கு பின்விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. வேண்டாம், அலட்சியமே வேணாம். இருக்கக்கூடிய காலகட்டத்தை நிதானமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதை நீங்கள் இப்போ ஆரம்பித்தாலே போதுங்க. இதுக்காக முன்னாடியெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இப்போதுலேருந்தே கொஞ்சம் நீங்கள் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கணும். எனக்கு இதெல்லாம் வரப்போகுது, ஏதாவது உங்கள் பேரில் இருக்கிற டெபாசிட் பண்ணி வச்சுருந்தா கூட உங்கள் மனைவி பேர்லையோ இல்லை உங்கள் குழந்தைங்கள் பேர்லையோ மாற்றி விட்டுருங்க. உங்கள் பேரில் இருந்தால் தானே விரைய செலவாகும். மற்றவங்க பேரில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஆகாது. அதே போல் ஏதாவது நீங்கள் வாங்குறீங்க, பொருள்லாம் வாங்குறீங்கன்னா உங்கள் கையால் வாங்காதீங்க. உங்கள் பிள்ளைங்கள் கையாலேயோ இல்லை உங்கள் மனைவி கையாலேயோ இல்லை உங்கள் கணவன் கையாலேயோ வாங்குங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த பணத்தை அவர்களிடம் கொடுத்து அந்த பொருளை வாங்கும் பொழுது விலை வந்து உங்களுக்கு அந்த இடத்தோடு நின்றுடும். இல்லையா மேலும் மேலும் உங்களுக்கு செலவு வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அந்த செலவுகளையே சரி செய்யறதுக்கே உங்களுக்கு இன்னும் கஷ்டமாயிடும். முடிந்த வரைக்கும் பணத்தை கையாளுவது உங்கள் கையால் இல்லாமல் உங்கள் கூட இருக்கிறவங்க கையால் பண்ணுறதுக்கு பாருங்கள். கணக்கு வழக்கை எழுதி வைங்க. எந்தெந்த காசு யார்கிட்ட கொடுத்துருக்கோம், எப்படி கொடுத்துருக்கோம், யார் நமக்கு பணம் கொடுத்தாங்க, இந்த நாள் என்ன வர வேணும், நமக்கு எவ்வளவு செலவு, வரவு செலவு கணக்கை கூட எழுத ஆரம்பிங்க. இப்படி செய்யும் பொழுது செலவுகளை நீங்கள் வந்து எந்த இடத்துல அதிகமாக செலவு பண்ணுறோம்னு யோசிச்சுக்கலாம். எந்த இடத்துல அதிகமாக ஆயிருக்குன்னு நமக்கும் நாலேஜுக்கு வந்துருச்சுனாலே நாம் வந்து அதில் உஷாராய்க்கலாம். அதே போல் இப்பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை நடந்தாலுமே திருமணம் அமைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. இது நல்ல காலகட்டம். திருமணம் மட்டும் நிச்சயமாக நடந்தேறுங்க. ஏற்கனவே வந்து பெண் பார்த்து வைத்திருந்தாலும் இல்லை மாப்பிள்ளை பார்த்து வைத்திருந்தாலும் இப்போ நீங்கள் முடிவு செய்து திருமணம் பண்ணிக்கலாம். நிதானமாக தாங்க இருக்கணும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் அமைதியை மட்டும் கடைபிடிச்சா போதுங்க. கல்யாணம் பண்ண உடனே நீங்கள் போயிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் அவங்க செய்யணும், இல்லை அவங்களுக்கு எல்லாமே நமக்கு எல்லாம் நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு இல்லை இல்லைங்களா? கொஞ்சம் காலம் ஆகும். அது வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் அவங்களால என்ன முடியுமோ உதவி அத்தனை உதவியும் செய்வாங்க. அதனால் நீங்கள் இப்போ திருமண அமைப்பு நல்லா இருக்குது, நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். அதே போல் வீடு வாகனங்கள் வாங்கிறதுக்கு மட்டும் தடைப்படுதுங்க. உங்களோட மேஷராசிக்கு ஏழரை வர்றதுனால வீடு மண் அதெல்லாம் வாங்கிறதுக்கு கொஞ்சம் தடைப்படுது. அதே போல் திருமணம் வந்து நீங்கள் நடக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு செய்து திருமண பொருத்தம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் திருமணம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உற்றார் உறவினர்களிடம் பகை ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ஏழரை பகவானே சனி பகவானே வந்து இந்த ராசிக்குள்ளே அமர்றாரு. அதனால் உங்கள் சொந்தக்காரங்க யாருன்னு இப்போ தெரிஞ்சிடும். அவங்கக்கிட்ட அதிகப்படியான சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானமாக இருங்க. அவங்க சண்டை போட்டாலும் போடட்டும், பார்த்துக்கலாம். கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே மன வலிமை இருந்தால் எதையும் நாம் சாதித்து காட்டலாம். சரியான அமைப்பு ஏற்படுற வரைக்கும் நாம் அமைதியாக இருக்கிறது நல்லது. இல்லையா தேவையில்லாத மன உளைச்சலையும் நிதி நிலைமை சரியில்லாத டைமில் நமக்கு நிறைய பிரச்சனைகளையும் சேர்ந்து செய்யும் பொழுது நாம் ஆளே வேற விதமாக மாறிடும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க.
குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க ஏழரை சனியெலாம் நிச்சயமாக குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து ஏழரை சனி வந்துடுது எனக்கு குழந்தை பிறக்காதோ அப்படிலாம் பயப்படாதீங்க. கண்டிப்பாக அந்தந்த கடமைகளை அவர் வந்து செய்யறதுக்கு எதுவும் தடை கிடையாதுங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க இருந்துக்கிட்டே இருக்கலாம். தேவையில்லாத ஏதாவது செயலை செய்யும் பொழுது, இல்லை தேவையில்லாத தீய செயலை செய்யும் பொழுது தான் அவரோட வேலையை காமிச்சு விட்ருவாரு. நீ இப்படியெல்லாம் இருக்கியா, இந்தா உனக்கு சரியாக வரணும்னா நீ இதெல்லாம் செய் அப்படின்ட்டு அவருக்கு வந்து தண்டனை கொடுக்க ஆரம்பிப்பார். இது தண்டனை தான் சொல்லப்போனால். அதனால் அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நாம் சரியாக போயிட்டோம்னா நமக்கு ஏங்க தண்டனை? நமக்கு தண்டனையே கிடையாது. கடவுள் என்றைக்கும் நம்ம அருள் பக்கத்திலே இருப்பார். அவரோட அருள் இருந்தாலே போதும் இல்லையா? அவரோட பார்வை இருந்தாலே போதும் இல்லையா? கடவுளோட அனுகிரகம் இருந்தாலே போதும், நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். மேஷ ராசிக்கு பொருளாதாரத்தை மட்டும் கையாளுறத கவனமாக கையாண்டுக்கினீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அதே போல் தேவையில்லாமல் வாக்குவாதம் அதையும் செய்யாதீங்க. குடும்பத்தில் எப்பயும் ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்கிறத நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்றத அனுபவசாலி மாதிரி பேசாதீங்க, விட்டுருங்க. ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் அமைதி, உங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அமைதி நிதானம் அதை இருந்தாலே போதும். அதே போல் உடற்பயிற்சி நல்லா பண்ணுங்க. இப்போல்லாம் டென்ஷன் ஆகுதா, உடற்பயிற்சி பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது தியானம் பண்ணுங்க. அதை விட நீங்கள் நல்லா தியானம் பண்ணீங்கன்னா மனசு ரொம்ப அமைதியாயிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. தியானம் தாங்க உங்களுக்கு ஒரே அருமருந்து. யோகா பண்ணுங்க, வேர்வை சிந்துற அளவுக்கு நடைப்பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சுறுசுறுப்பு கிடைக்கும். சுறுசுறுப்பு கிடைச்சாலே நம்ம மனசு வந்து தெளிவாயிடும். மன அழுத்தத்துக்குள்ளே நீங்கள் போக மாட்டீங்க. இல்லைன்னா ஒரே டென்ஷன் தான் ஆவீங்க. அந்த டென்ஷன்லேருந்து வெளியே வாங்க, எல்லாமே சரியாயிடும். மேஷ ராசிக்கு எளிய பரிகாரங்க. சனி பகவான் கிட்ட இருந்து ஏழரை சனியிலேருந்து நம்ம விடுபடணும், ஏழரை சனியிலேருந்து தப்பிக்கணும்னா ரொம்ப எளிய பரிகாரம் தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்குங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துங்க, இன்னும் ரொம்ப விசேஷங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் வெண்ணெய் போல உருகிடும், ரொம்ப அமைதியை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஆஞ்சநேயர் மன வலிமையை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே போல் அன்னதானம் நிறைய செய்யலாங்க. யாருக்கெல்லாம் நான் அன்னதானம் செய்யறது எனக்கு தெரியல அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை 2 கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு மறுபடியும் அதை நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எறும்புகளுக்கு வந்து நீங்கள் உணவாக கொடுத்தாலே போதுங்க. அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாதுங்க. அது நீங்கள் வந்து லட்சக்கணக்கான பேருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்ததா கணக்காயிடுங்க. ஏன்னா எறும்புகள் எத்தனை நம்ம எண்ணம் போகிறதில்ல, அது எத்தனை எறும்புகள் அதை சாப்பிடும்னு தெரியாது. எறும்பு புத்து இருக்குதா, அதில் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு வாங்க, இன்னும் விசேஷங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்புங்க. சூரிய வழிபாடு பண்ணாலே போதுங்க, சனி பகவானோட கூர்மை கொஞ்சம் குறைந்துடும்.
அதுக்கு அடுத்ததாக யோக நரசிம்மர், அவரை வழிபாடு பண்ணுங்க. யோக நரசிம்மர் எங்கெல்லாம் இருக்காரோ வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் எங்கெல்லாம் இருக்காரோ வழிபாடு பண்ணுங்க. நெய் தீபம் ஏற்றி வைங்க, நெய் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வந்து மனோபலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார், மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார், சஞ்சலத்தை நீக்கிடுவார், மனக்குழப்பத்தை நீக்கிடுவார். உங்களோட அமைப்பே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். கஷ்டத்தில் இருக்கா மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும். அப்படி இருந்துட்டாலே நீங்கள் சமாளித்து வெளியே வந்துடுவீங்க இல்லையா? எதுக்கும் பிரச்சனை இல்லாமல் கவலை இல்லாமல் இருக்கலாங்க. அதே போல் மீன்களுக்கு வந்து உணவு பொறி வாங்கி போடுறது, இல்லை அரிசி, அந்த பச்சரிசி உடைச்ச அரிசி சொன்னோம் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போய் போடுறது, அதை மாதிரிலாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து எளிய முறையில் இந்த சனி பகவானோட கூர்மை வந்து குறைஞ்சிரும். அப்புறம் வன்னி மரம் இருக்கு இல்லைங்களா, வன்னி மர இலையை பறிச்சுக்கிட்டு வந்து மாலையாக கட்டி சிவனுக்கு வந்து நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மாலையாக போட்டுட்டு வாங்க, தொடர்ந்து போட்டுட்டு வாங்க. இன்னும் சிறப்பு விசேஷங்க. அதேமாரி 2 நல்லெண்ணெய் தீபம் சிவன் கோவிலில் ஏற்றிட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. நான் எனக்கு சனி பகவான் வந்துருச்சு, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட போகிறேன், ஏழரை சனினால ரொம்ப வருத்தப்பட போகிறேன், ரொம்ப அவதிப்பட போகிறேன்னு நீங்கள் பயந்துக்கிட்டு திருநள்ளாறு மட்டும் போயிடாதீங்க. தேவையில்லை, ஒன்றும் ஆகாது, தைரியமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் போக வேண்டிய கோவில்னு பார்த்தீங்கன்னாக்கா கெட்டியமாக பிடிச்சிக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர், ஆஞ்சநேயர், நரசிம்மர், அப்புறம் சிவன், இப்படி பெருமாள், இதை மாதிரி இந்த சாமிகளை எங்கே இருந்தாலும், வீட்டுக்கு அருகில் இருந்தாலும் கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும், எங்கே நீங்கள் நினச்சா இப்போ ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, கிளம்பி போயிட்டு வாங்க. அந்த செலவும் விரைய செலவில் வரும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியாக செலவாகாது. இருந்தாலும் செலவானதுக்கான கணக்குகளை சனி பகவான் எடுத்துக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் எளிய முறையில் தீர்ந்துருங்க. பயப்படவே பயப்படாதீங்க, மனோதைரியத்தோடு இருங்க. பக்கத்தில் எல்லாரும் உங்களுக்கு இருக்கிறாங்க, கடவுளோட அருள் உங்களுக்கு இருக்குது, அவரோட பாக்கியம் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற நினைப்போட தெம்பாக இருங்க. அப்பொழுது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அது அத்தனையும் நம்மை விட்டு விலகிடுங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் தானங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு பொருளாதாரத்தில் கம்மியாக இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நோட்டு புத்தகம் பேனா வாங்கி கொடுக்கறது, இல்லை பணமாக கூட கொடுங்க, தப்பு கிடையாது. அவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு வேறு எந்த செலவும் பண்ண போகிறதில்ல, குழந்தைகளுக்காக தான் பண்ணுவாங்க. அதனால் உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த குழந்தைங்களுக்கு படிப்புக்கு துணி வாங்கி கொடுங்க, என்னெல்லாம் தோணுதோ செய்யுங்க. உங்களுக்கு விரயமே வராது. அப்படியே போன பொருளும் திருப்பி வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக 1க்கு 2 மடங்காக உங்கள் கையில் வந்து சேரும். அப்பா போகுதே, என்ன போகுதே, எல்லாம் போகுதேன்னு பதட்டப்படாதீங்க. பதட்டம் அடைஞ்சாலே உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நிதானத்தோடு செயல்படுங்க, அனைத்துலேயும் வெற்றி அடைவீங்க. இந்த ஏழரை சனியில் விரய சனி வருது இல்லைங்களா, அதிலிருந்து நீங்கள் கூடிய விரைவில் வெளியே வந்துட்டு ஏழரை சனியும் நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியே வந்து நல்லபடியாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.